கர்நாடக இளைஞர் தமிழகம் வந்து சொன்ன செய்தி, போகி நாளில் பற்றி எரியும் வீடியோ. இது நாள் வரை annamalaiயின் செயல்பாடு குறித்து கர்நாடகாவைச் சேர்ந்த முக்கிய பிரபலங்கள் ஊடகங்களில் சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் சாமானிய இளைஞர்கள் சொல்லி தமிழகத்தில் எந்த ஊடகங்களும் செய்தியை வெளியிட்டது கிடையாது. அந்த வகையில் சமீபத்தில் கர்நாடக எல்லையை ஒட்டிய பகுதியில் annamalai நடத்திய யாத்திரையின் போது annamalaiயை பார்க்க கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பல இளைஞர்கள் குவிந்தனர். அவர்களில் ஒருவர் சொன்ன செய்திதான் இன்று சமூக ஊடகங்களில் கவனம் பெற்ற ஒன்றாக மாறியிருக்கிறது. எனக்கு தமிழ் சரளமாக பேச வராது, நான் கன்னடம். annamalai எங்க ஊரில் இருக்கிறப்போ அவரை சிங்கமலை என்றுதான் சொல்லுவோம். எவனுக்கும் பயப்பட மாட்டாரு. இப்போ அரசியலுக்கு வந்தும் அதைதான் செய்கிறாரு. செந்தில் பாலாஜி இல்லை, முதல்வர் ஸ்டாலின் மீது கூட annamalai நேரடியாக மக்களுக்காக நடவடிக்கை எடுப்பார் என இளைஞர் தனக்கே உரிய மொழியில் பேசியது தற்போது பட்டி தொட்டி எங்கும் வைரலாக தொடங்கியிருக்கிறது.
annamalai நாங்கள் வந்து தமிழ் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. நாங்கள் கர்நாடகாக்காரர், பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோங்க. annamalai வந்து ஒரு சிங்கம். எல்லா கட்சி மாதிரி annamalai கிடையாது. annamalai வந்து ஐபிஎஸ்க்கு வந்து ரிசைன் பண்ணிட்டு கர்நாடகாவில் வந்து எங்களுக்கு வந்து சிங்கமலை. இங்கே வந்து எப்படி மக்களை எப்படி நினைக்கிறாரு எங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து annamalai வந்து சிங்கம் தான். ஏன்னு சொல்கிறேன், எல்லா கட்சிக்காரரும் அவங்க அப்பா போட்ட புனாதி, எங்கள் ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் போட்ட புனாதி இந்த வந்து இருக்கிற ஆள். சிங்கமலை அப்படி கிடையாது. சிங்கமலை வந்து அவங்கள காலில் பிடிச்சி மோதியை பார்த்து ரிசைன் பண்ணி வந்தார். மக்களை அவங்கள காப்பாற்றி 5 சீட்டு கொடுத்தா கூட நாங்களுக்கு நன்றி தான். 70 வருஷமா காங்கிரஸ் பண்ணாத வேலை நரேந்திர மோடி, பிஎம் நரேந்திர மோடி பண்ணி வச்சிருக்கிறாரு. அதுதான் நாங்கள் சிங்கமலைக்கு ஓட்டு கேட்கறது. என்னது வந்திருக்குன்னா எங்கள் சிங்கமலை, அதுதான் எங்கள் சிங்கமலை. என்ன அதுக்குன்னா மோதியை நம்பி சிங்கமலை வந்திருக்காரு. சிங்கமலை நம்பி மோடி தமிழ்நாடு ஃபுல்லாக விட்டே இருக்கிறாரு. என்ன அதுக்குன்னா சிங்கமலை வேணும். நான் இப்போ கிட்ட கிட்ட 90 கிலோமீட்டர் இருந்தால் வந்து இருக்கிறேன். நான் வந்து நேட்டிவ் பிளேஸ் வந்து பெங்களூர். எங்கள் அப்பா அம்மா பிறந்த இது வந்து பெங்களூர் தான். நாங்கள் சிங்கமலை கோசர் தான் இங்கே வந்து இருக்கிறோங்க. சிங்கமலை தான். நரேந்திர மோடிக்கு ஜெய்ய, அமித்ஷாக்கு ஜெய்ய, இந்த எந்த கட்சியும் இருக்காது. அடுத்த நாளுக்கு 10 வருஷம் தாண்டி போனீங்கன்னா சிங்கமலை விட்டா வேற கட்சி கிடையாது. நம்ம நாட்டில் வேற கட்சி இல்லைன்னா ஏன் annamalaiன்னு பார்க்கணும்னா, annamalai வந்து காசுக்கு ஏதோ ஒன்று ஆமிச்சை கொடுக்குறாரு, dmk காரர் ஏதோ ஆமிச்சை கொடுக்குறாரு, ஏடிஎம்கே காரர் ஏதோ ஆமிச்சை கொடுக்குறாருன்னு அந்த வேலை பண்ண மாட்டாரு. அவங்களுக்கு என்ன நேரமே இருக்கோ அதுதான் பேசுறாரு. செந்தில் பாலாஜி பற்றியும் பேசுறாரு, விட்டா நம்ம ஸ்டாலின் பற்றி பேசுறாரு, இப்போ இருக்கிற அமைச்சர் பற்றியும் பேசுறாரு, பன்னீர்செல்வம் பற்றி கூட பேசுறாரு. என்ன அதுக்குன்னா நம்ம நாடு நல்லா இருக்குன்னா, நம்ம மக்கள் நல்லா இருக்குன்னா, நம்ம சிங்கமலை வாழ்க்கையில அவங்கள அதுதான் பார்த்துன்னு வந்துருக்காரு. ஸ்டாலின் வேஸ்ட்டு. ஸ்டாலின் எப்படின்னா எங்க கர்நாடகாவில் கொடுத்துருக்காரு இல்லையா காங்கிரஸ்காரரு அமித்ஷா, அது டம்மி.
சும்மா இப்ப ஸ்டாலின் வந்து கட்சிக்கு எவ்வளவு நாள் ஆகுது சார்? எங்களுக்கு தெரியாது. 2 வருஷம் ஆகுது. 1000 ரூபாய் பொம்பளைங்களுக்கு போடுறேன்னு சொன்னாரு. ரைட், I accept it. எப்போ கொடுத்துட்டு இருந்தாரு? ஏன் உன்கிட்ட பணம் இல்லையா? உன்கிட்ட உனக்கு உந்த கட்சி உந்துதான், இது எல்லாமே ஒண்ணுதான். ஏன் நீ கொடுக்கல? ஏன் கொடுக்கல நீ? என்ன அதுக்கு waste election, next coming election 24 MP election வர்றது, அதுக்கு தான் நீ கொடுத்துட்டே இருக்கிற. அந்த பணம் எங்களுக்கு தேவையில்லை. எங்க மோடி 6000 ரூபாய் கொடுக்குறா, கேளுங்க மக்களை கேளுங்க, 6000 ரூபாய் கொடுக்குறானா இல்லையா? நாங்க வந்து கரப்டன் இல்லை, நான் கையில காசு கொடுக்க மாட்டேங்க. நாங்க வந்து அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் போடுறீங்க, நாங்க கையில கொடுக்க மாட்டீங்க. எந்த கமிஷனர் ஆகட்டும், எந்த எம்பி ஆகட்டும், எந்த எம்எல்ஏ ஆகட்டும், bjp கட்சிக்கார ஆகட்டும், நாங்க கையில பணம் கொடுக்க மாட்டீங்க. நாங்க கொடுக்கறது வந்து அக்கௌண்ட்ல இருந்து தான் பணம் போடுது. நீ ஆம்பளை ஐந்தா ஸ்டாலினுக்கு நான் ஒரே பேச கேட்கிறேன், நீ ஆம்பளை ஐந்தா கட்சி மூலமா கேட்க மாட்டேன் நானு. இங்க பாருங்க, நீ ஆம்பளை ஐந்தா அக்கௌண்ட்ல போட பணம், என்ன அது கையில கொடுக்குற? கையில என்ன அது கொடுக்குற நீ? இங்க பாருங்க, நிர்மலா சீதாராமன் நீங்க கொடுத்த எம்பி 1 தான் 2 தான் இருக்கலாம். நாங்க மினிஸ்டர் பண்ணியிருக்கோங்க சென்ட்ரல்ல. அதுதான் bjp கட்சிக்காரர்கிட்ட இருக்கிற நன்றி. அதுதான் bjp கட்சிக்காரர் என்ன அதுக்கு வரணும்னு கேட்குறேன்னா, SC ST OBC schedule caste எல்லாரையும் எம்பி பண்றாரு, எம்எல்ஏ பண்றாரு, மினிஸ்டர் பண்றாரு. ராஜ்பால் கிட்ட இந்த பிடிச்சி எல்லாமே எங்க கட்சிக்காரர் தான் பண்ணியிருக்கிறது. காங்கிரஸ் ஒண்ணுமே பண்ணல. ஸ்டாலின் சொல்றது சார், அவங்கள ஒரே அவங்க பையன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, சனாதன தர்மம் இல்லைன்னு. அவன் பார்த்தானா? அவங்க அப்பா யாருக்கு பிறந்திருக்கிறான்னு பார்த்தானா? அவன் சனாதன தர்மத்துக்கு பிறந்திருக்கலான்னு சொல்றான். கிறிஸ்டியன் கம்யூனிட்டி ஆகட்டும், இது ஆகட்டும், எதை நம்ம முஸ்லீம் கம்யூனிட்டி ஆகட்டும், லாஸ்ட் 70 வருஷமா ஆவாத வேலை, 70 வருஷமா காங்கிரஸ் கையில ஆவாத வேலை எங்க மோடி பண்ணி இருக்கிறாரு. Kashmir, Jammu Kashmir to Kanyakumari is done the well to Modi. 70 வருஷமா நீ உன் கையில ஆகலையா? நீ எவ்வளவு ரோடு போட்ட, ஹைவே எவ்வளவு போட்ட? தௌசண்ட் ஆஃப் நீங்க ஆயிரக்கணக்கில் நீ போட்டீங்க, லட்சக்கணக்கில் நான் ரோடு போட்டு இருக்கிறேன். 4-வே லைன் மோடி பண்ணியிருக்கிற. Mysore to Bangalore highway Modi, Ujjwala Yojana Modi. என்னதுக்கு மோடி பண்ணாரு? என்னதுக்கு ஐபிஎஸ் விட்டு என்னதுக்கு வந்தாரு? அவங்களுக்கு புத்தி இல்லையா? ஐபிஎஸ்ல சம்பாதிக்கிறது இது திறமை இல்லையா annamalaiக்கு? என்னதுக்கு வந்தாரு கட்சி? மோடியை நம்பி வந்தாரு, அமித்ஷா நம்பி வந்தார். இங்க பாருங்க, மோடியை வந்து எவனும் ஆட்ட முடியாது. dmk car out, Anna DMK no want anybody to mingle with me. 101% ஏன்னு சொல்ற பாருங்க, 301 சீட்டு bjp கொடுத்தீங்க. இந்த வாட்டி 401 சீட் கொடுக்குறேன், 404 சீட்டு என்னதுக்கு 101 சீட்டு எக்ஸ்ட்ரா வருது சார். இந்த ராம மந்திர் 101 காணிக்க மோடிக்கு 401 சீட்டு வருது. Annamalai is a great person. மக்கள் போடலன்னா அவங்களுக்கு தலையெழுத்தை நாங்கள் சொல்ல முடியாது. எங்களுக்கு ஒரே சீட்டு வந்தா ரெண்டே சீட்டு வந்தா கூட அடுத்த டைம் மோடி. annamalai வந்து எவனும் கெடுக்க முடியாது. அவன் வந்து நேரமான பேசுறாரு. அது dmk காருக்கு பிடிக்க மாட்டுது, அண்ணா dmk காருக்கு பிடிக்க மாட்டுது. கூட்டணி எனக்கு எவனும் தேவையில்லை. எந்த கட்சிக்காரர் எவனு பேசுனா கூட பூமா பூமா தான். நான் என்ன சொல்றேன், பூமா ஷூ 3000 ரூபாய் தான் அந்த விலை. பேரகன் ஷூ எவ்வளோ? 300 ரூபாய். அவனை பெருமை அவ்வளோதான். annamalai பத்தி பேசினான்னா அவனு பேரகன் அவரா. நான் சொல்றது கேளுங்க, அவன் பேரகன் அவரா. annamalai பூமா ஷூ மாதிரி தான் இருப்பாரு, நிக்கிறாரு. அது நினைக்கணும். annamalai வந்து எவனுக்கு துரோகம் பண்ண வரல. அவன் is agriculture, is agriculture, is IAS officer. 39 வயசுக்கு பையனுக்கு நீ அழால அவரைய ஸ்டாலின், நீ நான் நேரமா கேட்கிறேன், நீ அறிமான ஆளா இருந்தா நீ ஃபர்ஸ்ட் வந்தே இல்லையா, ஜெயிச்சுட்டு வந்தே இல்லையா, அப்பே கொடுக்கணுச்சு இந்த 1000 ரூபாய். மோடி ஜெயிச்சு வந்த உடனே என்ன வேலை பண்ணாரு sir? I want to ask you question, okay? நாங்கள் வந்து 10 வருஷம் தான் ஆகுது கட்சிக்கு வந்து. எவ்வளோ வருஷம் சார் ஆகுது? பிரியம் 70 இயர்ஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணார் நீங்க சொல்லுங்க. நான் இது பண்ணேன், நான் இது பண்ண, பப்பு பப்பு எல்லாம் ஜெயிக்க முடியாது. இது பப்பு நாடு கிடையாது, இது தமிழ்நாடு. நான் வந்து கர்நாடகாவில் நான் பிறந்து இருக்கலாமா? எந்த இந்த காட்டம்பட்டி பாலக்கோடு மாவட்டம் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் எந்த நிலை இருக்கு. நான் வீராபிமானி யாருக்குன்னு சொல்கிறேன், annamalai. ஏன்னு சொல்கிறேன் பாருங்க, அதுக்கு ஒரு ரீசன் கொடுக்குறேன். ரீசன் கொடுக்காத வீராபிமானின்னு சொல்ல முடியாது. அது என்னதுக்குன்னு சொன்னால் ஐஏஎஸ் ஆஃபீஸர் எவ்வளோ வேணுமோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மிச்சு. இந்த கட்சியில் ஒரே ஒரு இது கிடைக்காது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மிச்சு. எந்த கர்நாடகாவில் எவ்வளோ வேணுமோ சம்பாதிக்கலாம் மிச்சு. அவங்களுக்கு பணக்கு ஆசைப்படல, அவங்கள மோதிக்காகி வந்து இருக்கிறாரு. நம்மள மக்களை அவங்களை காப்பாற்றி விடணும். 2 சீட்டு கொடுக்குறீங்களா, 3 சீட்டு கொடுக்குறீங்களா, அது நம்ம பெருமை. annamalai வந்து ஒரு சீட்டு கொடுக்குற, 2 சீட்டு கொடுக்குறான், அது கேட்கவே இல்லை. அவங்கள என்ன எவன் பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கோன்னா, செந்தில் பாலாஜி என்னது போனாரு? அவன் நேரமாக இருந்தால் என்னது போறா? dmk கட்சிக்காரில் தானே இருக்கிறா, அவங்க திறமையில தான், அவங்க கட்சி அவங்க இதில் தானே இருக்கு. என்னது ஈடி அரெஸ்ட் பண்ணிட்டு போச்சு?